Welcome to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெட்டு டிஆர்பி பற்றி நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து பிஜி டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட்டு சான்ஸ் அப்படின்னே சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியில் டிஆர்பி ரிலேட்டடான எக்ஸாமுக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Same portion and same syllabus தான் கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் சைக்காலஜி தவிர மற்ற எல்லாமே சேமாக தான் இருக்குது. பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். இது வந்து டிஆர்பி ரிலேட்டடாகவே தான் இருக்குது. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நாலு. அப்ளிகேஷன் கரெக்ஷன் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Date and time of examination அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பேப்பர் ஒன் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா Tamil eligibility test, general studies and aptitude and mental aptitude test அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Ability test twenty six ten two thousand twenty four. இது பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பர். பேப்பர் டூ அப்படின்னா, பேப்பர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்பயும் போல தான் வந்துட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இந்த மாதிரி தான் நடக்கும். பேப்பர் டூ அப்படிங்கும்போது நம்ம மேஜர் ரிலேட்டடாக நடக்கும். இங்கே பாட்னி, பயோகெமிஸ்ட்ரி, யாரெல்லாம் உங்கள் சப்ஜெக்ட் மேஜருக்கு ரிலேட்டடாக இருக்கோ அவங்கெல்லாம் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வேக்கண்ட் இருக்குது, என்னென்ன ஜாப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். பொசிஷன் எல்லாம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் என்னென்ன போஸ்டிங் அப்படிங்கிறதையும் வந்துட்டு இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம இதை வந்து லாஸ்ட்டாக பார்க்கலாம். ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் என்னென்ன ரிலேட்டடாக, கேட்டகரி ரிலேட்டடாக வந்துட்டு வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நம்ம லாஸ்ட்டாக பார்க்கல. இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் நம்ம வந்துட்டு என்னென்ன ஜாப் இருக்குது, எந்த மேஜருக்கு என்னென்ன ஜாப் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ரிலேட்டடான எக்ஸாம் தான் இதை பார்க்க போகிறோம். அசிஸ்டன்ட் குயூரேட்டர் ஆந்த்ரோபாலஜி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஜுவாலஜி முடிச்சிருந்தா நம்ம இந்த எக்ஸாம்க்கு எலிஜிபிள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் குயூரேட்டர் ஜுவாலஜி பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஜுவாலஜி முடிச்சிருக்கணும். அசிஸ்டன்ட் குயூரேட்டர் பாட்டனி, இந்த எல்லா எக்ஸாமுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இந்த நம்பரில் இருக்க எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்னி ஜுவாலஜி முடிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து செவன்த் ஒன்னும் வந்துட்டு நம்ம எலிஜிபிள் ஃபார் the அப்ளைங்க. இது வந்து டிஆர்பி ரிலேட்டட். நான் இப்போ சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஆர்பி எக்ஸாம் யாரெல்லாம் எழுதுவாங்களோ அவங்களுக்கான போஸ்டிங் மட்டும் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். அசிஸ்டன்ட் குயூரேட்டர் அடுத்து இவங்க இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிஏ ஹிஸ்ட்ரி வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலோ இல்லை இந்த சப்ஜெக்ட் கேட்டகரியில் அவங்க வந்தாங்களோ அவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், அவங்களும் எழுதட்டும்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. கெமிஸ்ட்ரி, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி யாரெல்லாம் முடிச்சிருக்கீங்க, எம்எஸ்சி டெக்னாலஜி இந்த மாதிரி யார் முடிச்சிருக்கீங்களோ, டூ இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் அவங்க வந்து இந்த எக்ஸாம்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபிஃப்த்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி. இதுக்கு வந்து பேச்சுலர் ஆஃப் டிகிரி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும். ஜூனியர் கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா இது வந்து கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்க்கெல்லாம் நீங்கள் எலிஜிபிள். கியூரேட்டர் கெமிக்கல் கான்வர்சேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள். டுவெண்ட்டி நைன் பார்த்தீங்கன்னா கியூரேட்டர். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா zoology, botany, zoology, anthropology, Indian archaeology அப்படின்னு சொல்லி ஹிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி நிறையா சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது படிச்சிருந்தீங்கனாலும் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து eligible for applying. Thirty three பார்த்தீங்கன்னா ட்ரக் இன்ஸ்பெக்டர். இதுக்கு வந்து யாருன்னா மைக்ரோபயாலஜிஸ்ட் முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபிஃப்த்து ஜூனியர் அனலைஸ்ட். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்மசி முடிச்சிருக்கணும், கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தா இந்த எக்ஸாமுக்கு வந்து அவைலபிள் ஃபார் அப்ளையிங் சொல்லி சொல்லியிருக்காங்க. தேர்ட்டி டூ பார்த்தீங்கன்னா பிளாக் ஹெல்த் ஹெல்த் ஸ்டாட்டிஸ்டிஷியன் சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ், எக்கனாமிக் முடிச்சிருந்தா இந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி ஒன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே அனலிஸ்டிக். இந்த நம்பர் இருக்குது இல்லைங்களா, த்ரீ த்ரீ எயிட் சிக்ஸ், இந்த இந்த நம்பர் வந்து ரெஜிஸ்டர் நம்பர். இந்த பேப்பர் கோடு வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் போய் எக்ஸாம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேப்பர் கோடு வச்சு தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்து அவங்கன்னா எக்ஸ்ரே அனலிஸ்ட்டுக்கு அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி த்ரீ பார்த்தீங்க அடுத்துனா assistant warehouse manager junior assistant. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் சயின்ஸ், பாட்னி, ஜுவாலஜி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சிலபஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜி பிஜி ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி பிஜி சிலபஸும் யூஜி ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி யூஜி சிலபஸும் கொடுத்துருக்காங்க. இதோட மார்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா சேம் நம்ம டிஆர்பி இருக்கு இல்லைங்களா, பாருங்கள் டிஆர்பி எக்ஸாமுக்கு என்ன மார்க் அலாட் பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி தான் அலாட் பண்ணியிருக்காங்க. One fifty marks, three hours, part one part டூன்னு ரெண்டு இருக்குது. Paper one, paper two, பா பார்ட் ஏ பார்ட் பின்னு வந்து பேப்பர் ஒன்னுக்கு இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா சேம் ஓஎம்ஆர் எக்ஸாமினேஷன் மோட் மூலியமாக தான் எக்ஸாம் நடக்க போகுது. எக்ஸாமினேஷன் என்ன மோட்னா பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் எழுதுகிற மாதிரி இருக்குது. பேப்பர் டூ பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டரில் எழுதுகிற மாதிரி இருக்குது. இது வந்து சேம் இதே மாதிரி தான் இருக்குது. பேப்பர் டூ யாரெல்லாம் எழுதிங்க அப்படின்னு பார்த்தா அந்தந்த மேஜர் ரிலேட்டடாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து பேப்பர் டூ எக்ஸாம் எழுதுவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் கோடில் கொடுத்துருக்காங்க. இந்த சப்ஜெக்டில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களாம் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்ளிகபிளாக இருப்பீங்க. மார்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சேம்ஸ் அதே கேட்டகரியில் தான் இருக்குது. இப்போ நம்ம சிலபஸ் பார்க்கலாம். சிலபஸ் சிலபஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. என்ன சைக்காலஜி பேப்பர் தவிர மீதி எல்லாமே வந்துட்டு நம்ம சேம் டிஎன்பிசிக்கு படிக்கிறோம் இல்லைங்களா, அதே மெட்டீரியல் தான் படிக்கிற மாதிரி இருக்குது. சைக்காலஜி பேப்பர் தவிர மீதி எல்லாமே வந்துட்டு நமக்கு இந்த எக்ஸாமுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாம் எல்லாமே இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். டைம் டியூரேஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம், இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் நம்ம சிலபஸை பார்க்கலாம். சிலபஸ் certificate analysis இதெல்லாம் நல்ல லைன் பை லைன் கொடுத்துருக்காங்க. நான் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறீங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க வந்து இந்த மறக்காமல் இந்த பிடிஎஃப் வந்து ஒரு டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க. எக்ஸாம் அப்ளை பண்ணுறீங்க அப்போ தான் உங்களுக்கு சிலபஸை பார்க்குறதுக்கும் தென் எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சிலபஸ் சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சிலபஸும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் ஸ்டடீஸு சிலபஸ் நான் உங்களுக்கு தரேன், டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி படிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் டெட்டு, டிஆர்பி போன்ற டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே என்னென்ன அப்டேட் வந்தாலும் நான் உங்களுக்கு உடனுக்குடனே தரோம். Thank you friends.